இந்த யூனிவர்ஸில், இந்த பிரபஞ்சத்தில் நாங்கள் மட்டும் தனியாக இல்லாமல் எங்களை சுற்றி நிறைய உலகங்கள் இயங்கிக் கொண்டிருக்கு. எங்களை சுற்றி நிறைய பேரகலங்கள் இருக்குது. அதுலேயும் வந்து எங்களுக்கு பக்கத்திலேயே வந்து ஒரு பேரகலம் இருக்குது. அதை வந்து எங்களோட கண்களால் காண முடியும்னு சொன்னால் நம்புறீங்களா? அது மட்டும் இல்லை, எங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த பேரகலம், அந்த Galaxy வந்து எங்களை கேலக்சியோட வந்து மோதப்போதுன்னு சொன்னால் நம்புறீங்களா? அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அடுத்த சில நிமிடங்களுக்கு அதை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், நான் காண்டி. இப்போது எங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பேரகலம், பேரகலம்னு சொன்னால் வேற ஒன்றும் இல்லை, பேரகலம் அப்படின்றது Galaxy. நாங்கள் இருக்கிற கேலக்சிக்கு பேர் வந்து மில்கி வே Galaxy. எங்களுக்கு பக்கத்திலேயே இருக்கிற ஒரு Galaxy தான் வந்து ஆண்ட்ரமோடா. இந்த ஆண்ட்ரமோடா Galaxy வந்து ஒரு சுருள் வடிவத்தில் இருக்குது. இப்போது கேலக்சின்னு சொன்னால் என்னென்னு சொல்லி தெரியாதவங்களுக்காக ஒரு சின்ன ஒரு விளக்கம் உண்டு, தெரிஞ்சாக்களை ஸ்கிப் பண்ணுங்கள். இப்போது Galaxy அப்படின்றது என்னென்னு சொன்னால், இப்போது நாங்கள் இருக்கிறது வந்து பூமி அப்படின்ற ஒரு பிளானட், பூமி அப்படின்ற ஒரு கிரகம். இந்த பூமி அப்படின்ற இந்த பிளானட் எங்கே இருக்குன்னு சொன்னால், இது வந்து சோலார் சிஸ்டம், சூரிய குடும்பம் அப்படின்ற ஒரு சோலார் சிஸ்டத்தில் இருக்குது. இந்த சோலார் சிஸ்டம் எங்கே இருக்குன்னு சொன்னால், அதுதான் வந்து ஒரு கேலக்சியில் அமைஞ்சிருக்குது. ஒரு கேலக்சின்ற ஆம் பகுதியில் இந்த சோலார் சிஸ்டம் அமைஞ்சிருக்குது. இதெல்லாம் சேர்ந்தது தான் வந்து ஒரு Galaxy. இப்போது பூமி வந்து சூரியனை சுற்றி வருது. இந்த சோலார் சிஸ்டத்தில் மையத்தில் இருக்கிற சூரியனை சுற்றி வருது. அதே போல் இந்த சோலார் சிஸ்டம் வந்து இந்த கேலக்சின்ற மையத்தில் இருக்கிற சஜிட்டேரியன் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பிளாக் ஹோலை சுற்றி வந்து கொண்டிருக்குது. இதை போல் நிறைய சோலார் சிஸ்டங்கள் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து அடங்கினது தான் ஒரு Galaxy அப்படின்றது. அதுக்கு அடுத்ததாக இந்த கேலக்சியை போலேயே வந்து நிறைய கேலக்சிகள் இருக்குது. அந்த வகையில் இந்த நாங்கள் இருக்கிற மில்கிவே அப்படின்ற கேலக்சிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு Galaxy, பக்கத்தில் இருக்கிற ஒரு பேரகலம் தான் வந்து இந்த ஆண்ட்ரமோடா அப்படின்ற ஒரு Galaxy. இந்த ஆண்ட்ரமோடா அப்படின்ற Galaxy வந்து பூமியிலிருந்து 2.5 மில்லியன் ஒளி ஆண்டுகள் தொலைவில் இருக்குது. அதாவது இப்போ நீங்கள் பூமியிலிருந்து ஆண்ட்ரமோடா கேலக்சியை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து இப்போ இருக்கிற நிலையில் இல்லை. இப்போ இருக்கிற ஆண்ட்ரமோடா கேலக்சியை நீங்கள் பார்க்கல. அதுக்கு பதிலாக 25 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆண்ட்ரமோடா Galaxy எப்படி இருந்ததோ அதைத்தான் வந்து இப்போ பார்க்குறீங்க. இப்போது பூமியிலிருந்து இந்த ஆண்ட்ரமோடா கேலக்சியோட தூரம் 2.5 மில்லியன் ஒளியாண்டுகள், அதாவது 2.5 மில்லியன் லைட் இயர்ஸ். அதாவது ஒளியாண்டு அப்படின்றது ஒளி, ஒரு ஒளி வந்து ஒரு வருடத்துக்கு எவ்வளவு தூரம் பயணம் செய்யுது அப்படின்றதான் ஒளியாண்டு. அப்போது பூமியிலிருந்து ஆண்ட்ரமோடாவோட தூரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2.5 மில்லியன் ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்குது. இந்த ஆண்ட்ரமோடா கேலக்சியோட விட்டம் மட்டுமே 2,20,000 ஒளியாண்டுகள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நாங்கள் இருக்கிற இந்த மில்கி வே கேலக்சியை விட இந்த ஆண்ட்ரமோடா Galaxy அப்படின்றது பல மடங்கு பெறுது. இங்கே இருக்கிற நட்சத்திரங்கள் சுமார் 1 ட்ரில்லியனுக்கும் மேற்பட்டவை அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. பூமியை போலவே அங்கேயும் வந்து வாழ்வாதாரம், அதாவது ஒரு வாழ்க்கை உயிரினங்கள் ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான கோள்கள் வந்து அங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்கள் நம்புகிறாங்க. இந்த ஆண்ட்ரோமோடா Galaxy எப்போ கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொன்னால், முதன் முதல்ல கிறிஸ்துவுக்கு பிறகு 964 கண்டுபிடிக்கப்பட்டது. இதை கண்டுபிடிச்சவர் வந்து ஒரு முஸ்லீம். அவருடைய பேர் வந்து அப்துல் ரஹ்மான் அல் சுஃபி அப்படின்ற ஒரு முஸ்லீம் விஞ்ஞானி தான் வந்து அதை கண்டுபிடிச்சிருக்கார். அதுக்கு பிறகு தான் வந்து கலீலியோக்கு பிறகு எட்வின் ஹபிள் போன்ற விஞ்ஞானிகள் வந்து இதை ஆய்வு செய்கிறாங்க. இதில் வந்து எட்வின் ஹபிள் அப்படின்ற விஞ்ஞானி தான் வந்து இந்த ஆண்ட்ரமோடா Galaxy அப்படின்ற ஒரு தனி உலகம் இருக்குது, அது வந்து மில்கி வே கேலக்சிக்கு வெளியே வந்து தனியாக இயங்கி கொண்டிருக்கு, தனியாக இருக்கிற ஒரு உலகம் அப்படின்றத இந்த எட்வின் ஹபிள் அப்படின்றத கண்டுபிடிக்கிறார். ஆனால் முதன் முதல்ல இந்த ஆண்ட்ரமோடா கேலக்சியை கண்டுபிடிச்சது வந்து இவர் தான், அப்துல் ரஹ்மான் அல் சுஃபி அப்படின்ற ஒரு விஞ்ஞானி தான். இந்த ஆண்ட்ரோமோடா Galaxy ஒரு ஜியன்ட் என்று சொல்லலாம். இப்போ நாங்கள் இருக்கிற மில்கிவே கேலக்சியை விட இது வந்து பல மடங்கு பெரியது. இந்த ஆண்ட்ரோமோடா கேலக்சியின் மையத்தில் ஒரு மிகப்பெரிய சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல் ஒன்று இயங்கிக் கொண்டிருக்கும். இப்போது மில்கிவே கேலக்சிக்கு நடுவில் இருக்கிற பிளாக் ஹோலை விட இந்த ஆண்ட்ரோமோடாக்கு நடுவில் இருக்கிற சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல் அப்படின்றது மிகப்பெரியது. எக்கச்சக்கமான பிளானட்ஸ், ஸ்டார்ஸ், நெபுலாக்கள், பிற வான் பொருட்கள்னு சொல்லி எக்கச்சக்கமான விடயங்கள் அந்த ஆண்ட்ரோமோடா கேலக்சியில் இருக்குது. இதில் இருக்கிற நட்சத்திரங்களோட எண்ணிக்கை மட்டுமே 1 ட்ரில்லியன் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஆண்ட்ரோமோடா கேலக்சியை நீங்கள் வந்து வெற்று கண்களால் பார்க்க முடியும். வெற்று கண்களால் பார்க்கக்குள்ள இந்த ஆண்ட்ரோமோடா Galaxy வந்து ஒரு சின்ன புள்ளியாக தெரியும். ஒரு டஸ்ட் பொல்யூஷன் இல்லாத இடத்துக்கு நீங்கள் போகணும். குறிப்பாக கிராமப்புறத்துக்கு ஒரு டஸ்ட் பொல்யூஷன் இல்லாத இடத்துக்கு உங்களை சுற்றி எந்த விதமான லைட்களோ வெளிச்சங்களோ இருக்கக்கூடாது. இரவு வானம் வந்து மேகமூட்டம் இல்லாமல் நல்ல தெளிவாக இருந்தேன்னு சொன்னால் இந்த ஆண்ட்ரோமோடா கேலக்சியை வந்து ஒரு சின்ன புள்ளியாக உங்களால் காண முடியும். அங்கே நீங்கள் காண்றது பார்க்குறது ஒரு சின்ன புள்ளி இல்லை, அந்த சின்ன புள்ளிக்கு பின்னால் இருக்கிறது வந்து 1 ட்ரில்லியன் நட்சத்திரங்களோட வெளிச்சம். பூமியை போல பல மடங்கு பெரிய ஆண்ட்ரோமோடா அப்படின்ற ஒரு பேரகலம், உங்களுக்கு விளங்குற மாதிரி சொல்லணும்னு சொன்னால் ஒரு Galaxy. இந்த ஆண்ட்ரோமோடா Galaxy அப்படின்றது சாதாரணம் இல்லை, இது ஒரு ஜியன்ட் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதை விட முக்கியமான விடயம், இந்த ஆண்ட்ரோமோடா Galaxy இப்போ நாங்கள் இருக்கிற இந்த மில்கிவே கேலக்சியை நோக்கி வேகமாக வந்து கொண்டிருக்குது. இந்த ஆண்ட்ரோமோடா Galaxy வந்து சுமார் 10 மில்லியன் ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது ஆரம்பத்தில் ஒரு சாதாரண கேலக்சியாக தான் இருந்திருக்கு. அதுக்கு பிறகு நாளடைவில் வருடங்கள் செல்ல செல்ல அங்கே இருக்கிற சிறிய சிறிய கேலக்சிகளை இது விழுங்கி இப்போ ஒரு ஜியன் கேலக்சியாகவே மாறி இருக்குது. இதுக்கு அடுத்த கட்டமாக இப்போது அந்த ஆண்ட்ரோமோடா Galaxy நாங்கள் இருக்கிற இந்த மில்கிவே கேலக்சியை நோக்கி மிக வேகமாக வந்து கொண்டிருக்குது. எந்த அளவுக்குன்னு கேட்டால் ஒரு செகண்டுக்கு 110 கிலோமீட்டர் அப்படின்ற வேகத்தில் இந்த ஆண்ட்ரோமோடா Galaxy நாங்கள் இருக்கிற மில்கிவே கேலக்சியை நோக்கி மிக வேகமாக நகர்ந்து கொண்டிருப்பதாக ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் இந்த ஆண்ட்ரோமோடா கேலக்சியும் மில்கிவே கேலக்சியும் நேருக்கு நேராக மோதும். மோதினா நீங்கள் நினைக்கிற மாதிரி நட்சத்திரங்கள் மோதாது.
ரெண்டு கேலக்சியும் ஒன்றா கலந்து ஒரு மிகப்பெரிய Galaxy ஒன்று புதிதாக உருவாகும். இந்த கேலக்சிக்கு பேர் கூட வச்சுட்டாங்க. இதுன்ற பேர் மில்கோமோடா Galaxy அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இது இப்பயோ நாளைக்கோ அடுத்த வருஷமோ நடக்க போகிற விஷயம் இல்லை. சுமார் 4 தொடக்கம் 5 பில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. ஆண்ட்ரோமோடா Galaxy வந்து சுருள் வடிவம். அதே போல் இப்போ நாங்கள் இருக்கிற மில்கி வே கேலக்சியும் வந்து ஒரு சுருள் வடிவம். இந்த ரெண்டும் வந்து மோதி இணைஞ்ச பிறகு ஒரு அதோட பேர் வந்து மில்கோமோடா Galaxy அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இந்த இரண்டும் இணைஞ்ச இந்த மில்கோமோடா Galaxy வந்து ஒரு நீள்வட்ட வடிவத்துக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் கருதுறாங்க. இந்த ஆண்ட்ரோமோடா Galaxy வந்து எங்களுக்கு சொல்கிற பாடம் வந்து ஒன்றே ஒன்று தான். என்னென்னு சொன்னால், நாமெல்லாம் வந்து மிகவும் மிகவும் சின்னவர்கள். பிரபஞ்சம் அப்படின்றது மிகப்பெரியது. பிரபஞ்சத்துக்கு பிறகு வந்து நிறைய நிறைய பிரபஞ்சங்கள் இருக்குது. இந்த பிரபஞ்சம் அப்படின்றதே மிகப்பெரியது. இன்னும் எங்களுக்கு தெரியாத நிறைய உலகங்கள் இருக்குது. இன்றைக்கு நீங்கள் இரவு வானத்தில் பார்க்குற அந்த ஒரு சின்ன புள்ளி அப்படின்ற ஆண்ட்ரோமோடாக்கு பின்னால் எக்கச்சக்கமான நட்சத்திரங்கள் இருக்குது. அங்கே வந்து ஒரு தனி உலகமே இயங்கி கொண்டிருக்குது. அறிவியல் வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது ஒன்றே ஒன்று தான். பார்த்துட்டு சும்மா கடந்து போகாதீங்க, கேட்டுட்டு திரும்பிக் கொள்ளாதீங்க. அதில் இருந்து புதிதாக கேள்விகளை கேளுங்க, அதிகமாக கற்றுக்கொள்ளுங்க அப்படின்றதான்.